ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட் பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில். ஆல்ரெடி மூணு நாள் வீடியோ போட்டிருக்கோம். இது நாலாவது நாள் வீடியோ. நம்ம வந்து லிண்டில் மட்டும் லே பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போது கஸ்டமர் என்னென்னா ஃபுல்லாக லிண்டில் ஜல்லி போட்டுட்டு அந்த ரெண்டு அடிக்கு பாக்ஸ் வச்சு ஜல்லி போட்டு இந்த கண்டிஷனில் நமக்கு கொடுக்குறாங்க. நம்ம இன்றைக்கி லே பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா மூணு போர்ஷனு. ஒரு ஒரு போர்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா hall, kitchen, bedroom, attach bathroom பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம எப்பவும் போல் பேஸில் எப்படி ஆஷ் பண்ணமோ அதே மாதிரி ஃபஸ்ட்லேருந்து லிண்டில் மட்டத்தில் பக்கவாக நம்ம வந்து ஃபிட் லெவல் வச்சு லே பண்ணோம். இது வந்து பில்டிங்கோட லாஸ்ட் எண்டு. இங்கே வந்து ஸ்டெப்ஸ் வருது, அதுக்கு காலம் போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அதை பண்ணணும். இதான் பார்த்தீங்கன்னா தெரியும். இது நம்ம ஆல்ரெடி பண்ண பில்டிங். இது இன்டர்லாக்கில் பண்ண பில்டிங்கு. ஃபினிஷ் பண்ணி வாடகையே விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது லிண்டில் மட்டத்துக்கு மேலே ஒரு கல் சுற்றி எல்லாமே லே பண்ணியாச்சு. ஒரு சில இடத்துலலாம் நாலு கல் ஹைட்டு லே பண்ணியாச்சு. இது ஃபஸ்ட்டு கல் லே பண்ணுறதெல்லாம் ஏன் காமிக்கலைன்னா, நீங்கள் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் ஃபஸ்ட்டு கல் லே பண்ணுறது இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதனால் லே பண்ணுறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு மேலே எப்படி லே பண்ணியிருக்காங்க, குறுக்கு சுவர் எப்படி வருதுன்றத காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. நம்ம லிண்டில் மட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு கல் ஹைட் போட்டால் போதும். அதுக்கப்புறம் லிண்டில் ஜல்லி போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம நாலு கல் ஆஷ் பண்ணால் போதும். பில்டிங்கு பார்த்தீங்கன்னா பேஸ்லேருந்து இருபத்தோரு கல் வரும். ஒரு சில கஸ்டமர் இருபத்தி ரெண்டு கல் ஹைட் இருக்கும், எனக்கு ஒரு கல் ஹைட் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் பண்ணி கொடுங்கன்னுவாங்க. அது மாதிரியும் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா இருபத்தோரு கல் ஹைட்டு, பதினேழு ப்ளஸ் ஒரு நாலு இருபத்தோரு கல் ஹைட்டு போட்டிருக்கோம். இதாங்க ஹைட்டு, மொத்த ஹைட்டு இவ்வளோ தான். இது இந்த சைட்லாம் ஃபுல்லாக லே பண்ணிட்டோம். இந்த சைடும் பண்ணிட்டோம். அந்த லாஸ்ட்டு கொஞ்சம் சொச்சம் பெண்டிங் இருக்குது. இது நாலாவது நாள் ஒர்க்கு இது வரைக்கும் தான் போயிருக்கு. ஏன்னா மேலே கல் மேலே ஏற்றி லே பண்ணுன்றதுனால கொஞ்சம் ஒர்க்கு கம்மியாக தான் போயிருக்கு. அஞ்சாவது நாள் ஒர்க்கில் நம்ம ரூப் மட்டும் கம்ப்ளீட்டாக முடிச்சிடுவோம். அது பார்த்தீங்கன்னா தெரியும். லாஸ்ட்டு போர்ஷனு கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, மேலே லே பண்ணோம்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே, பாய்.